என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் என் தாய்மைங்கிற விஷயத்த எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி nayanthara அவர்கள் செஞ்ச இந்த காரியம் தான் சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அன்னபூர்ணி படம் சமீபத்துல ஒரு பெரிய சர்ச்சையில மாட்டிக்கிட்டு இருந்தது. இதுல nayanthara அவர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போய் நின்னாங்க. அந்த படத்துல ராமரை பத்தி ஒரு வசனம் வரும், அது வந்து இந்துக்களோட மத நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் ஆனுச்சு. அதுக்கப்புறம் ஓடிடில இருந்து அந்த படத்தையும் நீக்கப்பட்டாங்க. இதை தொடர்ந்து nayanthara அவர்கள் மன்னிப்பு கேட்டு அவங்க ஒரு போஸ்ட் ஒன்னும் வெளியிட்டு இருந்தாங்க. அதுல ஜெய் ஸ்ரீராம்னு குறியிட்டு சில அறிக்கைகளை வெளியிட்ட பிறகு இந்த பிரச்சனை கொஞ்சம் காம் டவுன் ஆனுச்சு அப்படின்னு நம்பலாம். இதற்கு இடையில என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, என் மகனையும் நான் பத்திரமா தான் பாத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மகனை தோள்ல சுமந்துகிட்டு அந்த போட்டோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. அதுதான் இப்ப வெளியில பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்கு. கடவுளின் மொத்த கருணையும் ஒரு சின்ன முகத்தில் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் நமக்கு புரியும் நினைக்கிறேன். நீங்களே நினைச்சு பாருங்க, நமக்கு வெளியில நிறைய பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை வீட்டுல வந்துதான் காட்டுவோம். பட் எவ்வளவு பிரச்சனை வெளியில இருந்தாலும் சர்ச்சைக்குரிய விஷயங்கள் கிளம்பியுமே அவங்களோட பொறுப்பை கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு தாயை வந்து கண்டிப்பா நம்ம ஏத்துதான் ஆகணும். இவங்க செய்யற இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.